Hello friends, back to Bhavani lifestyle. இன்னைக்கு எங்கள் தொப்ப பிள்ளையாரு ஏழாவது நாள் விசர்ஜிக்க புறப்பட்டாரு. பாருங்க, இன்னைக்கு கோலாகலமாக அவரை வழி அனுப்புகிறாங்க. பிள்ளையாரப்பா சொல்கிறாரு, இத்தனை நாள் ஏழு நாள் என்னை வச்சு பக்குவம் பார்த்து எனக்கு என்னென்ன வேணும் பார்த்து பார்த்து செஞ்சு சூடாக சமைச்சு முத எனக்கு கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்க. இன்னைக்கு அநியாயமாக கொண்டு போய் என்ன கொண்டு போய் தண்ணியில் கொண்டு போய் கரைக்க போகிறீங்களான்னு கேட்காரு. அதுக்கு நாங்கள்லாம் சொல்கிறோம், கவலைப்படாதீங்க, நீங்கள் எங்கே எங்கேருந்து வந்தீங்களோ அங்கே போங்க, உங்கள் அம்மா உங்களை எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லி வழி அனுப்பிட்டு இருக்கோம். அவர் நீங்கள் இவ்வளோ பாசம் காட்டினீங்களே அப்படின்னு, என்னதான் பாசம் காட்டினா தாய் தாய் தான், தாயிட்ட தான் திருப்பி போகணும். கங்கை உன்னோட அம்மா, நீ உங்கள் அம்மாட்ட போகணும்னு நாங்கள் சொல்கிறோம். அவரும் மண்டை மண்டை ஆட்டுறாரு. Back to Bhavani lifestyle. Pillaiyar பண்ணிக்கலாம் நாள் புறப்பட்டாரு. அவர் சொல்கிறாரு, நான் என் வருகைக்காக நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து என்னை வழிபட்டு எனக்கு என்னென்ன வேணும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தீங்களே, சூடு சூடாக எனக்கு கொடுத்துட்டு அடுத்து நீங்கள் சாப்பிட்டீங்களே, இப்போ அநியாயமாக கொண்டு போய் கறக்குறீங்கன்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறது நியாயமான கோரிக்கை இருந்தாலும் தாயிட்ட போய் சேரணும்ல சாமி, நீங்கள் உங்கள் தாயிட்ட போங்க, நாங்களாம் ஆசைப்பட்டு கூப்பிட்டோம், உங்கள் அம்மா எங்களுக்காக பத்து நாள் விட்டு கொடுத்ததே எங்களுக்கு பெரிய பாக்கியம். அவருக்கும் வருத்தம், வழி அனுப்புகிற எங்களுக்கும் வருத்தமாக இருக்குது. உன்னோட தாய் கௌரி மாதா பார்வதி தேவி கங்கை தாய் உன்னை எதிர்பார்ப்பாங்க, போ சாமின்னு சொல்லி வழி அனுப்பிடுவோம். அநியாயமாக அவரை பத்து நாள் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அவர் தாயிட்ட அனுப்புறது கஷ்டமாக இருக்குது. தன் தாய் பிள்ளைய பா பிரித்த பாவம் நமக்கு வேண்டாம் பார்த்தீங்களா, அந்த பாவத்தை நம்ம செய்ய வேண்டான்னு எல்லாரும் மனசில் பாரத்தை வச்சுட்டு, நீ என் கூட என்னதான் அன்பு பாசமாக இருந்தாலும் நீ போகிற இடம் தாய் வீடு தான் சொல்லி அவருக்கு ஆசுவாசத்தை சொல்லி வழி அனுப்புகிறோம். எந்த அளவுக்கு அன்பு பாசத்தோட வா வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தோமோ அதே பாசத்தோட திருப்பி வழி அனுப்பி வைக்கிறோம். எனக்கு இந்த வெடினால பயம், அவரை விட்டுட்டு பிரிய எங்களுக்கு மனசுதான் இல்லை. இருந்தாலும் அவர் வருத்தப்படக்கூடாதுன்னு ஆடல் பாடலோட ஆடி ஆடி டான்ஸ் ஆடிக்கிறோம். அவர் மனசு வேதனைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் ஆடி மனசுல ஆயிரம் வேதனை இருந்தாலுமே காட்டிக்காம சிரிப்பு முகத்தோட வழி அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் குடும்பம் குடும்பமா நின்று லாஸ்ட் ஆர்த்தி எடுக்கிறாங்க. சிலவங்க வந்து குடும்பம் குறையா இருக்கனாலும் தனித்தனியாக எடுக்கிறாங்க. பாருங்க, இந்த கடைசி நேரம் நம்ம சாமிகிட்ட கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும். அவர் சொல்றாரு பார்த்தீங்களா காதுல, அவர் நம்ம கூடயே தான் இருக்காரு. இருந்தாலும் அந்த கடைசி நேரம் நம்ம கேட்குற ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, நிறைய பேர் மனம் வருத்தம் வேதனையோட பாரத்தோட விநாயகரை வழி அனுப்புறாங்க. எனக்கு ரெண்டு வருஷமா அந்த பாக்கியம் கிடைக்கல.
அது ஏன்னு எனக்கும் தெரியாது, என்னை படைச்ச தெய்வத்துக்கு தான் தெரியும். சில பேர் வீம்புக்கு குடும்பமே இருந்தும் யாரும் வேண்டான்னு வீம்புக்கு சாமி அழைச்சிட்டு சாமிக்கும் கஷ்டம் கொடுத்து தானும் கஷ்டப்பட்டு நான் அனாதை நான் அனாதை நான் தனிமை தனிமைன்னு நிரூபிக்காங்க சிலவங்க. கடவுள் தான் எல்லாருக்கும் நல்ல புத்தியை தரணும். இப்போதான் மனுஷங்கள்ட்ட எதுவும் சொல்ல போனால் மனுஷங்க உடனே சண்டைக்கு வந்துடுறாங்க. எல்லாரும் பாருங்க, அவர் கடைசி ஃபைனல் இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போ எவ்வளோ அழகா அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஐயனை வழி அனுப்புறதுக்கு எத்தனை பேனர் பாருங்க. இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க குளம் இது, சரிங்களா? இந்த வீட்டுக்கு வந்து நான் ஒரே ஒரு வருஷம் மட்டும்தான் சாமியை ஸ்தாபனம் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் எனக்கு கொடுப்பனை இல்லை. மனுஷங்களா பார்த்து எனக்கு ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனால் கடவுளை ஒதுக்கி வைக்க மாட்டாருன்னு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ பிறப்பிட்டாரு. கடவுளே ஐயனே, நீங்கள் போகிறீங்க, எல்லாரோட கஷ்டத்தையும் வருத்தத்தையும் வேதனையும் சுமந்து கொண்டு போகிறீங்க. அவங்க குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் மட்டும் தருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். தெய்வம் வந்து மன்னிக்கிறவர், மனுஷன் வந்து மன்னிக்கிறவங்க இல்லை. தெ தெய்வம் என்ன பாவம் பண்ணாலும் என் புள்ளன்னு மன்னிச்சுட்டு போவாங்க. ஆனால் எல்லா மனுஷங்களுக்கும் அந்த மன்னிக்கிற சக்தி வரணும். உலகத்தில் மனுஷனாக பிறந்தா பாவம் செய்யாதவன் எவனுமே கிடையாது.
माननीय उच्च न्यायालयाच्या आदेशानुसार या श्रींची मूर्ती सहा फुटापेक्षा कमी उंची असेल असं गणेश भक्तांनी त्यांच्या श्रीचे मूर्तीचे विसर्जन कृत्रिम तलावात करावं.
கண்டிப்பாக கடவுள் வந்து எல்லாரும் நல்லா வைப்பார். இன்னைக்கு மனுஷங்க என்னை ஒதுக்கி வச்சாலும் கடவுள் ஒதுக்க மாட்ட மாட்டார். அந்த பாரத்தோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு.
त्यांच्या शेजारी कृत्रिम तलावाची व्यवस्था करण्यात आली आहे.
நைட்டில் பன்னெண்டு மணி வரைக்கும் இப்படி தான் பிள்ளையார் விசர்ஜனம் பண்ணுறவங்க இந்த டேபிள் போட்டிருக்கு.
भाविकांनी कृत्रिम तलाव वापर करावा.
ஒரு ஒரு சாமியாக கொண்டு வந்து கொண்டு வந்து இப்படி கொண்டாந்து இந்த பக்கத்தில் அப்படியே கொண்டாந்து இங்கே பயங்கர செக்யூரிட்டி போட்டிருக்காங்க, போலீஸ்லாம் நிற்கிறாங்க.
गणेश भक्तांची श्रींची मूर्ती शाडू मातीपासून बनवली असेल
இவங்க வீட்டு பிள்ளையாரப்ப போகிறாரு. ஆனால் நான் அழுகுறேன், என்னமோ என்னை விட்டு ஏதோ ஒரு
त्यांनी कृपया स्टेजवर येऊन आपले नाव नोंदवावे.
ஒரு ஜீவன் போகிற மாதிரி. என் கண்ணீரையும் வருத்தத்தையும் இந்த கடவுள் இந்த தண்ணியில் கரைஞ்சார் பார்த்தீங்களா, அதே மாதிரி கொண்டு போய் கரைவார்னு நான் இந்த பதிவத்தோடு முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சாமினா எல்லாரும் சாமி ஒன்று தான். என்னமோ மத மனசில் ஒரு பதட்டம் வேதனை மாதிரி. இந்த கடவுள் முங்குனார் தண்ணியில் போனார் பார்த்தீங்களா, அவரோட தாயிட்ட தான் போகிறாரு. இருந்தாலும் எனக்கு ஒரு வருத்த வேதனையாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். எங்கள் குளம் பார்த்தீங்க நைட் நேரத்தில் இப்படி தான் இருக்குது.
कृपया नागरिकांनी विसर्जन घाटात प्रवेश करू नका नये.
எனக்கு நிறைய டைம் இல்லை. நான் இங்கே ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்தேன். அதே நேரத்தில் இன்றைக்கி ஏழாவது நாள் பிள்ளையார் போகிறாரு. ஆஸ்பத்திரி இதெல்லாம் தான் இருக்குது. அது இதையும் முடிச்சுட்டு அதையும் முடிக்கணுமே.
त्यांच्या सोबत असं निर्माल्य निर्माल्य कसं टाकावे.
முடிஞ்சால் பத்தாவது நாள் பிள்ளையாருது கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன்.
பெரிய லெவலில் பெரிய பெரிய சாமியெல்லாம் போவாங்க.
हॅलो, सुरक्षा रक्षक घ्या ना, बाहेर काढा ना यांना.
சரிங்களா? முடிஞ்சால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். போக கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ண.
काय कशा करतात ते?
அது வாசி போனால் தான் முடியும். என்னால் இங்கேருந்து என் வீட்டிலேருந்து வாசி போயிட்டு வர ரொம்ப கஷ்டமாயிரும். ட்ரை பண்ணுறேன். இந்த தொப்பா பிள்ளையார் தண்ணியில் இறங்கி போனார் பார்த்தீங்களா, அவர் கிருபை நினச்சா எதை வேணாலும் சாதிக்கலாம்.
नागरिकांना सहकार्य करा.
மனுஷங்களால் முடியாது எதுவுமே இல்லை. அதை கடவுள் முடிச்சு வைப்பார், நடத்தி வைப்பார். அந்த ஒரு சந்தோஷத்தோட நிம்மதியோட இந்த பதிவை இதோட முடிக்கிறேன்.
घाटाच्या आतमध्ये कोणी प्रवेश करू नये.
மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you, bye. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக எனக்கு ஆதரவு தாங்க. டாட்டா. ஒரு விஷயத்த மறந்துட்டேன் பார்த்தீங்களா? சாமியை பார்த்துட்டு உங்களுக்கு லவ் you சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். Love you all guys and viewers. Okay, bye.